ஸோ Danny, இப்போ வந்து பொதுவான ஒரு விஷயம், அதாவது உங்களை மாதிரி நிறைய பேர் இப்போ வந்து அவங்களுடைய ஃபேமிலியில் இருக்கக்கூடிய யாரோட சப்போர்ட் இல்லாமல் நடிக்கணும் அப்படின்னு ஆஸ்பைரிங்காக துடிப்போட இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு நீங்கள் என்ன அட்வைஸ் கொடுக்க விரும்புறீங்க? இனிஷியலாக அந்த ஸ்ட்ரகிள்லாம் எப்படி ஓவர் கம் பண்ணணும்?
சிம்பிளான விஷயம் தான் இது.
ம்
யாரும் ரொம்ப போட்டு சூஸ்திரம் குஸ்திரம் லக்கு அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது.
ம் ம்
எனக்கு தெரிஞ்சு ஒர்க் பண்ணுங்க, அதுவே போதும். நிறைய பேர் வந்து வேறு வேறு டைமென்ஷன் கொடுப்பாங்க, ஹார்ட் ஒர்க்கு, விடாமுயற்சி அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
அதெல்லாம் செகண்டரியாக இருக்கட்டும், பட் முதல்ல ஒர்க் பண்ணாலே போதும்.
ம் ம்
ஒவ்வொருத்தரோட பொட்டன்ஷியல் தெரிஞ்சிடும்.
ம்
நான் இதில் ஓகே, இதில் எனக்கு தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரோட சிங்கிள் செல்ஃப் அனலைசிஸ்லாம் உங்களுக்கு ஒரு பொட்டன்ஷியல் தெரிஞ்சிடும். இப்போ என்ன கூப்பிட்டு போயிட்டு எங்கள் அப்பா என்னை பற்றி ஆசைப்பட்ட விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, என்னை பையனை எப்படியா கலெக்டர் படிக்க வைக்கணும்னு சொல்லிட்டு, உங்களுக்கே சிரிப்பதே இல்லையா, ஐஏஎஸ் சேர்த்து வைக்கணும்னா எங்கள் அப்பா சொல்லி சுற்றி இருந்தார் ரொம்ப வருஷமா.
ம் ம்
எனக்கா ஐயோ ஏன் இவர் இப்படி சொல்லி சுற்றினா எனக்கு சிரிப்பு வரும். அப்போ தெரியும் என் பொட்டன்ஷியல் அது இல்லைன்றது எனக்கு அப்பவே தெரியும். Because எனக்கு வந்து ஒரு பொது அறிவை தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் பெரிய லெவலில் பார்க்கறதோ கவர்மெண்ட் ஜாப் எடுக்கணும்னா இன்ட்ரெஸ்ட் எனக்கு சின்ன வயசுலேருந்து இல்லை, அதுக்கான சூழ்நிலையும் எனக்கு அமையவும் இல்லை.
ம் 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 ம்
ஸோ அப்படி இருக்கும்போது என்ன போயிட்டு இது எழுது அதை எழுதுன்னு சொன்னால் சிரிப்படும். அதோட காமெடி எங்கள் அம்மா சொன்னது தான், பையன் எப்படியாவது 12th முடிச்சா டாக்டர் ஆக்கணும்னு சொல்லிட்டு அவங்க எல்லார்ட்டையும் சொல்லியிருந்தாங்க.
ம்
அது பார்த்தீங்கன்னா 12th கோட்டு நான் ஃபிசிக்ஸில் ஃபெயிலு.
ஓ, முக்கியமான சப்ஜெக்ட்.
பார்த்தோன்னே எல்லாம் இந்த தெரியுமே, இந்த லேடிஸ்லாம் பக்கத்து வீட்டு லேடிஸ்லாம் வந்துடுவாங்களா, என்னடி உன் பையன் ஃபெயில் ஆகிட்டானாமே அப்படின்னும் போது எங்கள் அம்மா அப்படியே பார்த்துட்டே இருந்தாங்க.
ஆமா.
மூணாவது நாள் தான் அவங்கள கலாய்ச்சி விட்டாங்க.
ம்
ஆமாம் அவனுக்கு டாக்டர் சீட்டு வாங்கி கொடுக்கலாம் தான் பார்த்தேன், நான் வெள்ளை கோட்டு போட்டால் பையன் அழுகு பண்ணிடுவான், அதனால தான் ஆர்ட்ஸ் காலேஜ் சேர்க்குறேன்ட்டு சொல்லிட்டேன்.
ம் செம்ம ஃபேமிலி. ஆனா உங்களை மாதிரியே இருக்காங்க.
ஸோ அப்படி மாற்றி இப்படிலாம் சமாளிப்பு போயிட்டு இருந்தது. எதுக்கு நான் அதை சொல்ல வரேன்னா, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கண்டிப்பாக அவங்களுடைய தெரியும், அவங்க பொட்டன்ஷியல் என்னன்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும்.
ம்
இந்த cinema மட்டும் இல்லாமல் எல்லா இண்டஸ்ட்ரியிலையும் இருப்பாங்க.
ம்
பட் பொட்டன்ஷியல் தெரிஞ்சு நீங்கள் லைஃப்பை மற்றவங்க யாரும் வந்து நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கவோ இல்லை துக்கத்தை கொடுக்கவோ யாரும் வேணாலும் முடியாது. நான் வந்து உங்களை சந்தோஷப்படுத்த முடியாது, நான் உங்களை கஷ்டமும் படுத்த முடியாது. அன்டில் அன்லெஸ் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கிற வரைக்கும்.
ம் ம்
நம்ம சந்தோஷம் நம்மகிட்ட தான் இருக்கும், நம்ம துக்கம் நம்மகிட்ட தான் இருக்கும், எல்லாமே நம்மகிட்ட தான் இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்பொழுது ஸ்டே ஃபோக்கஸ், அது ஒரு விஷயம் எல்லாருமே பண்ணிக்கணும். ஒரு விஷயத்துக்காக போகிறோம் அப்படின்ற ஒரு பிரெயின் வரும்.
ம் ம்
இப்போ அங்கே தூரமாக இருக்க ஒரு சாப்பாடு எடுக்க போனால் அந்த சாப்பாடு எடுக்க போகிறது மட்டுமே ஃபஸ்ட் நம்மளோட இதுவாக இருக்கணும். சாப்பாடு எடுத்தப்பறம் எவ்வளோ நாள் சாப்பிடுவோம், சாப்பிட்டு முடிச்சா கை கழுவுமா கூடாதா, அந்த சாப்பாடு நல்லா இருக்கும், இதெல்லாம் யோசிக்கவே தேவையில்லை. உங்கள் ஒரு பொருள் தெரியுது, நீ எடுக்கணும், அதை ஃபஸ்ட்டு போயிட்டாலே போதும்.
ம்
அது மாதிரி ஒவ்வொரு ஸ்டெப்பையும் சின்ன சின்ன ஸ்டெப்ஸாக எடுத்து வச்சுட்டாலே போதும். ரொம்ப லாங் ஸ்டெப் வச்சு நடுவில் விழுறதை விட சின்ன சின்ன ஸ்டெப்ஸாக எடுத்து வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஈஸியாக நம்ம க்ரோத் நமக்கே தெரியும். ஒரு கட்டத்தில் இன்னொரு கட்டத்தில் வளர்ந்துட்டு இருக்கோன்றது நமக்கு அதிலே தெரியும்.
ஸோ நிச்சயமா ரொம்ப பர்ஃபெக்டான அட்வைஸ் கொடுத்தீங்க. ஸோ காமெடி அப்படின்னு வரும்போது ஒவ்வொரு கட்டத்துக்கும் காமெடியோட வேரியேஷன்ஸ் மாறிட்டே இருக்கு. ஹாரர் காமெடி அப்படின்றாங்க, ஸ்லாப்ஸ்டிக் காமெடி அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஒரு நகைச்சுவை நடிகரா நீங்க வந்து மக்களை எப்பவுமே என்டர்டெயின் பண்றதுக்கு என்ன ஒரு வேரியேஷன்ஸ் காமிக்கணும் அப்படின்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சிருக்கீங்க?
அதான் எனக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜின்றதை விட நான் ஆசைப்படுற ரெண்டு விஷயம், அதில் ஒரு விஷயம் இன்னும் நடக்கவே இல்லை, அது சீக்கிரத்தில் நான் நடத்திடுவேன்.
ஆ, அது என்னன்னு சொல்லுங்களேன்.
என்னன்னு கேட்டிங்கன்னா, எந்த சீனும் இந்த குடிக்கிற மாதிரியோ தம் அடிக்கிற மாதிரியோ <clears throat> பண்ணக்கூடாதுன்றது எனக்கு ரொம்ப பெரிய ஒரு ஆசை.
ம்
ஏன்னா ரியல் லைஃப்பில் நான் குடிச்சது கிடையாது, <clears throat> தம் அடிச்சதும் கிடையாது, குடியும் கிடையாது, தம்மு கிடையாது, டீ காஃபி குடிக்கிற பழம் கூட கிடையாது.
ம்
நீங்கள் அதை இப்போ கூட நீங்கள் தட்டி பிளட்டை செக் பண்ணி பார்த்தீங்கன்னா சும்மா தேன் மாதிரி இருக்கும்.
டீ டோட்டலர். ம் ஒரு ஊசி கொடுங்கப்பா.
இருமா ஒரு பேச்சுக்கு சொன்ன உடனே ஊசி எடுத்துன்னு போயிடுங்க. ஸோ எதுக்கு நான் சொல்கிறேன்னா, இந்த பழக்கம் எனக்கு தேவையில்லாத ஒரு விஷயமாச்சு.
ஆ
அது ஒரு இன்ட்ரெஸ்ட்டும் போல நாட்டமும் போல.
ஆனால் நான் நடிக்கிற சீன்லாம் பார்த்து கண்டிப்பாக கண்டிப்பாக யாராவது இன்ஃப்ளூயன்ஸ் ஆவாங்க.
ம்
<clears throat> Cinema அப்படி தானே நடிப்பு.
ஆமா.
ஒரு டார்க் ரூமில் போயிட்டு ஒரு சின்ன வெளிச்சத்தில் காட்டுறது எல்லாத்தையும் நம்ம பார்க்குறோம்ல, அது கண்டிப்பாக நம்மளை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிடும்.
ம்
ஸோ எனக்கு என்ன ஆசைனா, நான் ஒரு ஸ்டேஜ் வரும்பொழுது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வேணாம்னு சொல்லிட்டு நான் டேரக்டர் நான் தைரியமாக சொல்லணும், சார் இது வேணாம் சார், இது எனக்கு பண்ண பிடிக்கல சார், எனக்கு இதில் உடன்பாடு இல்லைன்னு சொல்லி அந்த மாதிரியான விஷுவல்ஸை கொஞ்சம் ஒதுக்கணுன்றதான் எனக்கு ஆசை.
ம் ம்
மேபி இந்த ஒரு 4 படம் ஆல்ரெடி பண்ணி வச்ச படங்கள் வருது, அதை தவிர்த்து அடுத்த படங்களில் கண்டிப்பாக அதை நான் ஸ்ட்ராங்காக பிடிப்பேன்.
ம் பட் என்னோட ஃபீல் என்னன்னா, இப்பவே நீங்க தைரியமா பேசலாமே. ஏன்னா நீங்க வந்து அந்த பொசிஷனுக்கு வந்துட்டீங்க நம்ம Tamil cinema.
எது அதை பண்ணி முடிச்சிட்டேன், படங்கள் பண்ணி முடிச்சிட்டேன். அதில் ஒரு 2 படத்தில் வந்து ட்ரங்கன் சீன்ஸ் இருக்குது.
ஓகே. ஓ
ஸோ அது நம்ம இப்போ இது ஒர்க் பண்ண முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து என்னென்ன படம்னா, திரின்னு ஒரு படம் வருது நெக்ஸ்ட், அசோக் அமிர்தராஜ் அவருடைய இது, அஸ்வின் காக்காமனும் சுவாதி பண்ணும்.
ஓகே ஓகே. ம் ம் ம்
ஸோ அந்த சீனில் வந்து ஒரு காமெடி வந்து ட்ரங்கன் ஒரு இது ஒரு பாரில் தான் நடக்கும் ஒரு ஜோக்கு.
ம்
ஸோ அது ஒன்று இருக்குது. அப்புறம் இன்னொரு படத்தோட இல்லை, இந்த ஒரு படம் தான். ஸோ இதுக்கப்புறம் வர படங்கள்ல நான் சொல்லிட்டேன் கிளியராக, நான் அதை விட நல்ல விஷயங்கள் பண்ணுறேன், அதை விட பெட்டராக நான் ஏதாவது கண்டிப்பாக பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை கொடுத்து பண்ணணும். இது வந்து ஃபஸ்ட்டு என்னுடைய ஆசை. இன்னொரு ஆசை என்னென்னா, இன்னொரு கொஸ்டின் கேளுங்க, மறுபடியும் சொல்லுங்கள்.
இன்னொரு வாட்டி நான் அந்த கேள்வியை கேட்கணுமா? ஸோ உங்க ஸ்ட்ராட்டஜி எனக்கு டப்புனு வர.
ஆமாம், ஓகே, காமெடி ஸ்ட்ராட்டஜி. ஆமாம், கரெக்ட். செகண்ட் பார்ட் இது வந்து ஒரு விஷயம், இந்த தம்மு சார் கிடைக்கக்கூடாது. இன்னொரு விஷயம் என்னென்னா, முகம் சுளிக்கிற மாதிரியான சில விஷயங்களை பேசக்கூடாதுன்னு எனக்கு நிறைய டேரக்டர் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாங்க, இந்த மாதிரி டபுள் மீனிங்கில் பேசலாம், இது போடலாம் அது போடலாம்னு சொல்லிட்டு. பட் அந்த மாதிரி தொந்தரவு இல்லாமல் பண்ண படம் தான் maragatha nanayam இந்த படம்.
பர்ஃபெக்ட். அது ஃபேமிலியோட.
ஏன்னா இன்னை படத்தை வந்து cinema மட்டும்தான் நம்ம ஜனங்க வந்து நம்மளை தேடி வந்து பார்ப்பாங்க. சினிமாவில் மட்டும்தான் பவர் இருக்குது. நம்மளை தேடி வந்து நம்ம பார்க்க வரும்போது அவங்க எஃபர்ட் எவ்வளோ தூரம் இருக்கும். ஒரு 120 ரூபாய் டிக்கெட்டை புக் பண்ணிட்டு நம்ம வந்து பார்த்து அவன் சிரிச்சுட்டு போகணும்னு நினைக்கிறது பெரிய விஷயம். அது இப்போ இருக்கிற காலகட்டங்களை இப்போ தெரிஞ்சவங்களே வந்து கல்யாணத்துக்கு கூப்பிடும்போது ஐயோ அவன் கல்யாணத்துக்கு போனால் மொய் எதுனுப்பா போத்தால வீட்டிலே தூங்கலாம் அப்படின்றவானுங்க.